Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி வந்து ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் விஜய் கிட்ட போயிட்டு, விஜய் உங்ககிட்ட காவேரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணுமா, அதுக்காக பயங்கர ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, அது என்ன விஷயன்றத நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றது. என்னம்மா விஷயம்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்குறாங்க விஜய் வந்து. உடனே விஜய் வந்து ராகினி கிட்ட, இது எங்கள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, நீ எதுக்காக மூணாவது மனுஷி மாதிரி வந்து மூக்க நுழைக்கிற, உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், எனக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றது ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது, அந்த அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாளும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனதும் உடனே நம்மளுடைய விஜய் வந்து என்ன இவ லூசு மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கா, என்னதான் இவளுக்கு பிரச்சனை நல்லா சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. உடனே அவ வந்து பைத்தியன்றது உங்களுக்கு என்ன தெரியாதா, அதனால தான் அவள் அப்படி நடந்துகிட்டு இருக்கா, இதுக்கெல்லாம் நீங்கள் வரி பண்ணாதீங்க விடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ நீ சொல்கிற நானும் கேட்குறேன், அவ்வளோதான் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அங்கேருந்து கிளம்பி ரொம்பவே வருத்தமாக இருக்காங்க. அப்போ நம்ம காவேரி வந்து, எனக்கு நீங்கள் வந்து நான் உங்ககிட்ட வந்து ரொம்ப பெரிய கிஃப்ட்டு வந்து கொடுக்க போகிறேன், அதை நீங்கள் எப்படி தாங்கிக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல, நீ என்ன கிஃப்ட்டு கொடுத்தாலும் கண்டிப்பாக என்னால் தாங்க முடியும், அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமான கிஃப்ட் ஒன்று என் பொண்டாட்டி எனக்காக கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.